நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலாறு இது நம்மள எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எனக்குமே சின்ன வயசுல வரலாறு ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா தான் இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளிகளில் வந்து வரலாறை சுவாரஸ்யமான விஷயமா சொல்லித்தர்றதே கிடையாது. ரொம்ப ட்ரையாகவும் ரொம்ப அகடமிக்காகவும் இருக்கும் நம்மளுடைய வரலாற்று பாடப்புத்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா. ஆனால் பின்னாடி நாள்களில் வந்து வரலாறை படிக்கும் பொழுது அது எவ்வளோ சுவாரஸ்யமானது, அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமானதுங்கிறத வந்து நான் உணர ஆரம்பித்தேன். ஸ்பினோசான்ற ஒரு ஃபிலாசபர் சொல்லுவார், உங்கள் கடந்த காலத்தை விட நிகழ்காலம் வந்து இன்னும் மாறுபட்டு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடந்த காலத்தை நல்லா படிங்க அப்படிம்பாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனால் வரலாறு, எந்த வரலாறு தெரிஞ்சுக்கிறது? உண்மையான வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும். திரிக்கப்பட்ட அப்புறம் வந்து சப்ஜெக்டிவான ஹிஸ்டரியை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. பொதுவாகவே வரலாற்றை வந்து நான்கு வகையாக பிரிப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமூக வரலாறு, கலாச்சார வரலாறு, அரசியல் வரலாறு, அப்புறம் பொருளாதார வரலாறு. அதாவது social history, cultural history, political history and economical history. இந்த வகையாக நாலு வகையாக பிரிப்பாங்க. நான் இன்னைக்கு பேச போற டாபிக் வந்து முதல்ல சொன்ன ரெண்டு வரலாற்று வகையோட ஒரு கிளை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சமூக social history and cultural history. இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற அந்த வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ ஹிஸ்டரி, அதாவது நுண் வரலாறு. மைக்ரோ ஹிஸ்டரினா என்ன? பொதுவாகவே வரலாறு வந்து ரொம்ப விரிவாக எழுதப்படுற ஒரு விஷயம். ஆனால் மைக்ரோ ஹிஸ்டரி வந்து ஒரு சின்ன விஷயத்தை இன்னும் ஆழமாக அதனுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு எழுதப்படுற ஒரு வகை. அது சமீப காலத்தில் நிறைய ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வகையிலிருந்து ஒரு அஞ்சு நூல்கள் உங்களுக்கு வந்து நான் அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான நூல்கள் இந்த அஞ்சுமே. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இந்த அஞ்சுமே வந்து ஆங்கில நூல்கள். இது தமிழாக்கம் இருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஆங்கிலம் நூல்கள் வாசிக்கிறவங்க இந்த நூலை நீங்கள் கண்டிப்பாக வாசிச்சிங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த அஞ்சு நூல் வரிசையில் முதல் நூல் அறிமுகப்படுத்த போகிற நூல் வந்து Stiff, மேரி ரோச் அப்படிங்கிறவங்க எழுதின இந்த ஸ்டிஃப்ங்கிற ஒரு நுண் வரலாற்று நூல். இது வந்து ஒரு நம்ம எல்லாரும் பேச தயங்குற, இல்லை நம்ம வந்து ஒரு டேபுவா நினைக்கிற ஒரு அமங்கலமான ஒரு விஷயமான மரணம், அப்புறம் வந்து சடலம், சடலத்தை பற்றின ஒரு மைக்ரோ ஹிஸ்டரி நூல். நல் நம்மள பல பேருக்கு வந்து இந்த டாபிக் வந்து பேசுறதுக்கோ இல்லை அதை பற்றி ஆரா ஆராய்ச்சி செய்கிறதுக்கோ வந்து யாரும் ஆர்வம் காட்டுறதில்லை. ஏன்னா அது அது வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயத்தோட அசோசியேட் ஆயிருக்குன்றதுனால. ஆனால் இந்த நூல் வந்து இந்த எமோஷனல் பாட்டெல்லாம் எடுத்துட்டு ஒரு சடலத்துடைய உபயோகங்கள் என்னங்கிறத வந்து ரொம்ப நகைச்சுவை கலந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிற ஒரு ஒரு நூல். இந்த நூலை வந்து நான் கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உதாரணத்துக்கு வந்து இந்த நூலில் வந்து எதை பற்றிலாம் பேசுதுன்னா, சடலங்களின் உபயம், அதாவது என்னென்ன யூஸ் இருக்குது நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடலுக்கு, எப்படி வந்து சடலங்களோட சில பாடி பார்ட்ஸை வந்து எப்படி விண்வெளிக்கு அனுப்பி அறிவியல் ஆராய்ச்சிக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து வரலாற்று ரீதியாக பனாமா கெனால் தோண்டும் பொழுது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளிகள் மலேரியாவில் இறந்துருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து இருந்த மெடிக்கல் காலேஜஸ்க்கு வந்து டைசெக்ட் பண்ணுறதுக்கு பாடி கிடைக்காததுனால அங்கே இறந்த மனிதர்கள்லாம் பெரிய பேரலில் வினிகர் ஊற்றி ப்ரிசர்வ் பண்ணி ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புனதாக தகவல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து எப்படி வந்து இந்த கார் கிராஷில் வந்து இல்லை ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸில் என்ன மாதிரியான உடலுக்கு என்ன டேமேஜ் வரும் அப்படிங்கிறத படிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. நம்மள பலருக்கு தெரியும், மருத்துவக் கல்லூரியில் வந்து உடல் கூறு செய்கிறதுக்கு வந்து பழகிறதுக்கு மருத்துவர்கள் சடலங்களை யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். ஆனால் இதையும் தாண்டி இதில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஷ்ரவுட் ஆஃப் டூரின்னு சொல்லி, அதாவது இயேசு கிறிஸ்துவை இறந்ததுக்கப்புறம் மேலே போடப்பட்ட ஒரு துணி அப்படின்னு நம்பப்படுற ஒரு முகம் பதிஞ்ச அந்த துணி வந்து இருக்கு டூரின் இத்தாலியில். ஸோ அது அதை வந்து வேலிடேட் பண்ணுறதுக்காக எப்படி டெட் பாடிஸ் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து ஃபோரன்சிக் ஸ்டடி, அதாவது கொலை கொலை செய்யப்பட்டவங்களுக்கோ இல்லை வந்து இந்த பாடி டி எந்த ரேட்டில் டிகே ஆகுது அப்படிங்கிறத மாதிரியான ஸ்டடீஸ்க்கெல்லாம் வந்து எப்படி அதை யூஸ் பண்ணுறாங்கன்று பா நீங்கள் வந்து இந்த நூலை கையில் எடுத்தீங்கன்னா கீழே வைக்க முடியாது, அவ்வளோ தகவல்கள், அதுவும் நகைச்சுவை கலந்த ஒரு இதில் எழுதியிருக்கிறதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நூல் இது. வந்து நுண் வரலாற்றில் நான் அறிமுகம் செய்கிற முதல் நூல் இது. அதே சப்ஜெக்டில் இன்னொன்று வந்து Smoke Gets in your Eyes அப்படின்னு ஒரு நூல் வந்து எதை பற்றி பேசுதுன்னா, இங்கே அமெரிக்காவில் இருக்கிற கிரிமட்டேரியம், அதாவது தகனம் செய்கிற இடங்கள் வேலை வேலை செஞ்ச ஒரு பெண்மணி வந்து அவங்களோட அனுபவங்கள், பின்னாடி பிஹைண்ட் the doors என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதுவுமே ரொம்ப ஒரு லைட் நோட்டில் எழுதியிருப்பாங்க, ரொம்ப ஹெவி சப்ஜெக்ட் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு நூல்களையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி. அடுத்தபடியாக எப்படி மேரி ரோச் வந்து மைக்ரோ ஹிஸ்டரிக்கு வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க, அதே மாதிரி நான் இப்போ அறிமுகம் செய்ய போகிற ஆத்தர் வந்து அவருமே நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அவருடைய பேர் வந்து மார்க் குர்லான்ஸ்கி. அவருடைய ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு நாலஞ்சு நூல்கள் இருக்கு. அது எதை பற்றினா, சால்ட், உப்பு, உப்பின் வரலாறு என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆழமாக ஆராய்ச்சி செஞ்சு எழுதியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து பேப்பர், காகிதங்களோட வரலாறு, அதே மாதிரி காட் ஃபிஷ்ஷுங்கிற அந்த ஒரு மீன் வகை இங்கே எப்படி வந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்லையும் நார்த் அமெரிக்கா, கேனடாலையும் அது எப்படி வந்து ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டாக இருந்தது, அதோட வரலாறு என்னன்றதையும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எழுதியிருப்பார். ஸோ இதில் வந்து நான் எனக்கு பிடிச்ச நூல் வந்து சால்ட், உப்பு பற்றின ஒரு, நம்ம வந்து உப்பு உப்பு தானே அப்படின்னு நினைக்கிறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு வந்து ரொம்ப ஆழமானதுங்கிறது இந்த நூலை படித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த பிரெஞ்சு புரட்சி எடுத்துக்கிட்டாலும், இல்லை நம்ம மகாத்மா காந்தி அவர்களுடைய அந்த உப்பு சத்தியாகிரகம்ன்ற அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே ரெண்டுமே வந்து உப்பின் மேலே விதிக்கப்பட்ட வரிக்கு அகெயின்ஸ்டாக நடக்க நடக்க நடத்தப்பட்ட ஒரு போராட்டங்கள் தான் இதெல்லாமே. ஸோ அந்த மாதிரியான அரசியல் ரீதியான ஒரு பின்னணியும் இருக்கு. இன்னும் பின்னாடி போனீங்கன்னா ஆப்பிரிக்கா இருக்கிற ஆப்பிரிக்காவில் வந்து இப்பயுமே அந்த சஹாரால வந்து படிஞ்சிருக்கிற அந்த உப்பு பாலங்களை உடச்சி கேமல், அதை ஒட்டகத்தின் மேலே ஏற்றிட்டு போகிறத மாதிரியான நேஷனல் ஜியோகிராஃபிக்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு காலகட்டத்தில் உப்பு வந்து ஒரு ஒரு பணமாகவே, கரன்சியாகவே உபயோகப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நூலில் வந்து எப்படி உப்பு வந்து இஜிப்ட் இஜிப்டில் இருக்கிற ஃபாரோ மன்னர்கள், அதே மாதிரி அவங்கள அந்த எம்பாமிங், அந்த பதப்படுத்துகிற முறைக்கு எப்படி உப்பு உபயோகமாக இருந்தது, இந்த இந்த மாதிரி பல தகவல்கள், ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைஞ்ச ஒரு நூல் இந்த சால்ட். இதே மாதிரி தான் பேப்பரும் இருக்கும். அதே மாதிரி அவருடைய காட் ஃபிஷ்ஷை பற்றின அந்த நூலும் இருக்கும். அதையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் இந்த நூல் கிடைச்சதுன்னா வாங்கி கண்டிப்பாக படிங்க. ஸோ இந்த நுண் வரலாறுன்னு நான் சொல்லிகிட்டே வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக டேக் it for granted, ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறை வந்து தெரிஞ்சுக்கிறதுல இந்த நூல்கள் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். அடுத்த நுண் வரலாற்று அறிமுகம் என்னன்னா, நம்ம உயிர்கள் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம பூமியில வந்து பல வகையான தாவரங்களும் உயிர் உயிரினங்களும் இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து பாலூட்டி மேமல் கேட்டகரியில வர்றோம் மனிதர்கள். இந்த அதே மாதிரி நமக்கு முன்னாடி வந்து இருந்த டைனோசர்கள் பற்றியும் நமக்கு ஓரளவு தெரியும். ஏன்னா ஜுராசிக் பார்க், லாஸ்ட் வேர்ல்டு இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறோம். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிற இரண்டு நூலுமே எழு எழுதுனது ஒரே ஒரு ஆசிரியர் தான். அவர் எழுதின முதல் நூல் வந்து the rise and fall of dinosaurs. அதாவது நமக்கு வந்து மேலோட்டமாக தான் டைனோசர்களை பற்றி தெரியும். ஆனால் இந்த நூல் வந்து ரொம்ப ஆழமாக டைனோசர்கள் வந்து நம்ம பூமியினுடைய மொத்த வயசே நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் எப்போ வந்து டைனோசர்கள் வந்து இந்த பூமியில் வர ஆரம்பிச்சது, எவ்வளோ காலங்கள் வாழ்ந்தது, அப்புறம் எப்படி அழிஞ்சு அழி அழிஞ்சு அதுக்கப்புறமா திருப்பியும் அந்த பாலூட்டிகள் வந்து எப்படி திருப்பி டாமினேட் பண்ணது அப்படிங்கிறத இந்த ரெண்டு நூல் மூலமாக சொல்லியிருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா பூமியில் வந்து மொத்தம் வந்து ஒரு அஞ்சு மேஜர் எக்ஸ்டிங்ஷன் அழிவு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் டைனோசர்கள் வந்து ஒரு அறுபத்தஞ்சு மில்லியன் இயர்ஸ், அதாவது ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய விண்கல் ஆஸ்ட்ராய்டு வந்து கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவில் விழுந்ததுனால ஏற்பட்ட அந்த சீதோசன நிலை மாற்றம், அதே மாதிரி சூரிய வெளிச்சம் இல்லாமை, இதன மாதிரி நிறைய காரணிகள்னால எல்லாமே அழிஞ்சு போயிடுது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பூமிக்கு அடியில் வாழ்கிற இந்த பாலூட்டி இனமான எலி மாதிரி இருக்கிற ஒரு ஒரு உயிரினம் வந்து அது தப்பிச்சிருது. அதில் அதுலேருந்து வ மீண்டு வந்தது தான் நம்ம இப்போ இருக்கிற எல்லா மேமல்ஸுமே அப்படின்றத வந்து கிளியராக இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைனோசர்கள் அழிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன்னா பறவைகள் எல்லாருமே வந்து டைனோசர்களுடைய ஒரு தொடர்ச்சி தான் இப்போ நம்ம இருக்கு பார்க்குற எல்லா பறவைகளுமே அப்படிங்கிறதையும் ரொம்ப ஆச்சரியமான நிறைய விஷயங்களை ரொம்ப சயின்டிஃபிக்காகவும் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி டாப்பிக்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலோ, டைனோசர்கள் மேலேயோ இல்லை வந்து பாலூட்டிகள் மேமல்ஸோட எவல்யூஷன் எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த இரண்டு நூல்களை வாங்கி படிங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இரண்டு நூல்கள். அடுத்து நுண் வரலாறு வகையில் வந்து நான் பேச போகிறது நோய்கள் பற்றி. நம்மள வந்து நிறையா நோய்கள் பற்றி நம்ம தெரியும். நம்ம நம்மளுமே மனிதர்கள் தானே, நம்மளும் பாதிக்கப்படுறோம். அதில் இதில் முதல்ல வந்து நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிற நூல் வந்து ஐரோப்பாவில் ஆயிரத்தி முந்நூறுகளில் நடந்த ஒரு பேரழிவு. அதாவது அப்போ வந்து அது பிளேக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் எப்படி கொள்ளை நோய்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி பிளேக் வந்து பிளேக்ன்றது வந்து பிளாக் டெத் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கருப்பு மரணம். அந்த ஒரு நிகழ்வை பற்றின ஒரு மைக்ரோ ஹிஸ்டரி நூல். என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா the great mortality, the great mortality by John Kelly. எப்படி வந்து அந்த நோய் ஐரோப்பாவுக்கு பரவுச்சு, அந்த அந்த காலகட்டத்தில் அந்த நோய் பல தடவை நிகழ்வு இந்த நோய் பாதிச்சிருக்கு. பதிமூ ஆயிரத்தி முந்நூறுகள் ஆரம்பிச்சு ஆயிரத்தி அறநூறுகள் வரைக்குமே வேற வேற காலகட்டத்தில் பாதிச்சிருக்கு. ஆனால் இந்த முதல்ல பாதிக்கப்பட்டது வந்து ஐரோப்பாவின் மக்கள் தொகையை வந்து கிட்டத்தட்ட அறுபது சத சதவீதம் குறைச்சதாக சொல்றாங்க. அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஆனால் இந்த வந்த இந்த நோயோட புரிதல் வந்து அப்போ அறிவியல் முன்னேற்றம் இல்லாததுனாலையும் நிறைய மூடநம்பிக்கைகள் இருந்திருக்கு. இது வந்து கிரகங்களினுடைய அலைன்மெண்ட் சரியில்லை, அப்புறம் அந்த மியாஸ்மான் ஒரு காத்துல வந்து வர்ற ஒரு பாய்சன், இந்த மாதிரியான ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் இப்போ நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு உண்ணி, அதாவது எலிகள் மேலே இருக்கிற உண்ணியில் இருக்கிற ஒரு பாக்டீரியானால தான் இது வந்திருக்கு. அது எங்கே ஆரம்பிச்சுது, எப்படி பரவுச்சு, அதனால் வந்து கல்ச்சுரல்லி எவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்ததுங்கிறத பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நூல் இது. தி the great mortality, அதாவது கொள்ளை நோய், அதாவது பிளேகை பற்றி பேசுகிற ஒரு நோய். இது வந்து நோய் வரிசையில் முதல் அறிமுகம். ரெண்டாவது வந்து இந்த நூல் பேசுகிற டாபிக் வந்து நம்மளை பல பேருக்கு வந்து இப்போ வீடுகளில் டச் பண்ணிருச்சு. ரொம்ப ஒரு சேடான விஷயம் அது. எதை பற்றினா புற்றுநோய், கேன்சர் பற்றின ஒரு வரலாறு, தி எம்பரர் ஆஃப் ஆல் மெலடிஸ்ன்னு சொல்லி சித்தார்த்தா முகர்ஜி எழுதியிருக்காரு. இந்த நோயோட ஆரம்பம், மனிதர்களுக்கு வந்து இது புற்றுநோய் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப காலம் ஆயிருக்கு. ஆனால் இது வரலாற்று ரீதியாக பல இடம் முன்னாடி இருந்தே இருந்திருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அட்டகாமா டெசர்ட்ல இருக்கிற ப்ரிசர்வ் பண்ண அந்த மம்மிகள்லையும் எகிப்தில் இருக்கிற மம்மிகள்லையுமே வந்து கேன்சருக்கான தடயங்கள் அந்த உட உடல் கூறுல கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த நூல் வந்து அதிலிருந்து ஆரம்பிச்சு அது அதனுடைய நோயினுடைய புரிதல், அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து என்னென்ன மாதிரி செஞ்சாங்க, எப்படி வந்து நிறையா இட்டரேட்டிவ் ப்ராசஸில் வந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க, அது இன்னும் என்னென்ன அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் இந்த அதில் இருக்கிற இந்த ஹியூமன் எலமெண்ட், இந்த நோய் வாய்ப்பட்டவங்களையும் அவங்கள சூழ்ந்து இருக்கிறவங்களுடைய அந்த ஒரு கஷ்டம், அது அதில் இருக்கிற எமோஷன்ஸ் இன்வால்வ் பண்ணுறதை பற்றியும் ரொம்ப டீட்டெயில் எழுதியிருப்பார். ஸோ இந்த நூல் வந்து ஒரு ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு நூல் அப்படின்னாலுமே இது வந்து ஒரு ஆச்சரியமான இவ்வளோ விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்குது, இந்த நோயோட தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப விலாவரியாக எழுதியிருப்பார். ஸோ இந்த நூலையுமே நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். கடைசியான நூல் அறிமுகம் உணவு பற்றி. நான் உணவை பற்றின வரலாறு வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இந்த நூல் வந்து அந்த ரொம்ப நாள் தேடலுக்கு வந்து நிறைய விடை கொடுத்த ஒரு நூல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா the edible history of humanity. இது எதை பற்றி பேசுதுன்னா, நம்ம வந்து மனிதர்கள் வந்து பரிணாம வளர்ச்சியில நிறையா பா கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப நீளமான பாதை. இதுல சமீப காலம், அதாவது இவ நான் சொல்ல போற வருஷங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இந்த கிராண்ட் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சின்ன ஒரு நிகழ்வு தான். விவசாயம் கண்டுபிடிக்கப்படுறது எப்போ? சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் விவசாயம்ங்கிற ஒரு கான்செப்டே வந்து கண்டுபிடிக்கப்படுது. அதற்கு முன்னாடி வந்து ஹண்டர் கேதரர்ஸாகவும் ஒரு நொமாடிக் லைஃபாகவும் இருந்த மனிதர்கள் வந்து எப்போ வந்து விவசாயத்தை கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த நிகழ்வு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட். அதுல இருந்து தான் வந்து இந்த the idea of property, அது ஓனர்ஷிப், அப்புறம் வந்து இந்த சுரண்டல்கள், அதே மாதிரி வந்து எக்ஸ்பிளாய்டேஷன், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அந்த நிகழ்வு வந்து மனிதர்களுடைய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு. இந்த ஃபர்டைல் கிரசன்ட் அப்படின்னு சொல்ற அந்த இந்த காலகட்டத்தில் இருக்கிற மிடில் ஈஸ்ட், யூஃப்ரட்டிஸ் டைக்ரீஸ் ரிவரில் இருக்கிற காலத்தில் வந்து நிறைய ரொம்ப ஃபெர்டைலாக இருந்திருக்கு. ஸோ அதனால் விவசாயம் வந்து நதிக்கரை ஓரத்தில் தான் வந்து ஆரம்பிக்குது. அநேகமாக வந்து அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பெண்கள்னால தான் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சஸ் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து இந்த இது ஒரு ஆக்சிடென்டல், ஒரு ஒரு தற்செயலாக நடந்த ஒரு விஷயம் வந்து அந்த அக்ரிகல்ச்சர்ன்ற ஒரு கான்செப்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த உணவு அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து அதுக்கு பின்னாடி இருக்கிற இப்போ காலகட்டத்தில் இருக்கிற ஒரு அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏகாதிபத்தியம், அதாவது இம்பீரியலிசம் பிஹைண்ட் ஃபுட், எப்படி வந்து கார்பரேட்டுகள் வந்து நம்ம என்ன சாப்பிடணுன்றதை தீர்மானிக்குது, அதே மாதிரி இதில் பின்னாடி இருக்கிற கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஆழமாக பேச பேசியிருக்கிற ஒரு நூல். உங்களுக்கு இந்த இந்த உணவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நூலை படிக்க சொல்லுவேன் நான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு அறிமுகம் செஞ்ச இந்த அஞ்சு நுண் வரலாறு மைக்ரோ ஹிஸ்ட்ரி நூல்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா வாங்கி க படிங்க. இந்த நுண் வரலாறு வந்து வரலாறு பிடிக்காதவங்களுக்கு இதை முதல்ல படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வரலாற்றின் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எனக்கு அப்படிதான் ஆச்சு. ஸோ அதனால் இந்த அறிமுகத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான அறிமுகம் மற்றும் விமர்சன காணொலியோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.